சட்டப்பேரவையில் இன்று கேள்வி நேரம் முடிந்ததும் பொதுப்பணித்துறை, எரிசக்தித்துறை, நிதித்துறை உள்ளிட்ட துறைகள் மீதான மானிய கோரிக்கைகள் மீதான விவாதம் நடைபெறுகிறது. மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த மத்திய அரசை வலியுறுத்தும் வகையில் தனி தீர்மானமும் இன்று கொண்டுவரப்படுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது தலைமை செய்தியாளர் சிவா வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவா, சட்டப்பேரவையில் இன்று என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கின்றன, கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இன்று திட்டம், வளர்ச்சி, சிறப்பு முயற்சிகள், பொதுத்துறை, மாநில சட்டமன்றம், ஆளுநர் ஓய்வூதியங்கள், ஏனைய ஓய்வூதிய கால நன்மைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் மீதான மானிய கோரிக்கையில் விவாதம் நடைபெற இருக்கின்றன. குறிப்பாக இன்றைய சட்டமன்ற கூட்டம் என்பது சற்று பரபரப்பாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகிறது. ஏனென்றால் வழக்கம் போல பல்வேறு துறைகளை சார்ந்த மானிய கோரிக்கையில் விவாதம் நடத்தப்பட்டாலும் கூட இன்றைய சட்டமன்ற கூட்டத்தில் கேள்வி நேரம் முடிந்த பிறகு, நேரமில்லா நேரத்திற்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அரசினுடைய தனி தீர்மானம் கொண்டு வரப்படுகிறது. குறிப்பாக இந்த தனி தீர்மானத்தை பொறுத்தவரை ஏற்கனவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்புதான் இது தொடர்பாக பாமகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜி கே மணி கேள்வி எழுப்பும் போது இது தொடர்பாக விளக்கம் அளித்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த தனி தீர்மானத்தை அரசு பேரவையில் முன்மொழிய இருக்கிறது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த தனி தீர்மானத்தை இன்றைய பேரவையில் முன்மொழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த தனி தீர்மானம் பொறுத்தவரை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசை வலியுறுத்தக்கூடிய வகையில்தான் தனி தீர்மானம் என்பது அமையப்பெற்றிருக்கிறது. குறிப்பாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை பொறுத்தவரை இந்திய மக்கள் அனைவருக்குமான கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமை, சம வாய்ப்பும் கிடைப்பதை உறுதி செய்யக்கூடிய வகையில திட்டங்களை தீட்ட வேண்டும், சட்டங்களை இயற்ற வேண்டும். அதற்காக சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம் என்று தமிழ்நாடு அரசு கருதுவதாகவும், இது போன்ற சாதிவாரி கணக்கெடுப்பு ஏற்கனவே பீகார் போன்ற மாநிலங்கள் எல்லாம் நடத்திருக்கக்கூடிய ஒரு நிலையிலும், ஆந்திரா இது தொடர்பாக முன்மொழிவை முன்வைத்திருக்கக்கூடிய ஒரு நிலையிலும் தமிழ்நாடு அரசு இது தொடர்பான தொடர்ந்து தமிழ்நாடு அரசுக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் தரப்பிலிருந்து கோரிக்கைகள் தொடர்ந்து வந்த வண்ணமே இருக்கின்றன. அந்த அடிப்படையில இது சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனடியாக நடத்துவதற்கான ஒரு வலியுறுத்தலை தனி தீர்மானம் மூலமாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கொண்டு வருவதற்கு இன்றைய தினம் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே இந்த தனி தீர்மானத்தின் மூலமாக முதலமைச்சர் கொண்டு வரக்கூடிய தனி தீர்மானத்தை பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள், சட்டமன்றத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதனை அதன் மேல் விவாதம் நடத்தி அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பார்கள். எதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்பது போன்ற கருத்துக்கள் எல்லாம் தெரிவித்து இந்த தனி தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட இருக்கிறது. எனவே இந்த தீர்மானம் ஒருபுறம் இருக்க, பல்வேறு துறைகள் சார்ந்த ஏற்கனவே தெரிவித்தது போல திட்டம், வளர்ச்சி, சிறப்பு முயற்சிகள், பொதுத்துறை, மாநில சட்டமன்றம், ஆளுநர் ஓய்வூதியம், ஏனைய ஓய்வூதிய கால நன்மைகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த மானிய கோரிக்கை விவாதம் காலை நடக்கக்கூடிய சட்டப்பேரவையிலும், அதே போன்று பிற்பகல் நடைபெறக்கூடிய மாலை நடைபெறக்கூடிய சட்டப்பேரவை நிகழ்வுகளில் சுற்றுலா, கலை, பண்பாடு, வணிக வரிகள், பத்திரப்பதிவு, இந்து சமய அறநிலைத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் சார்ந்த மானிய கோரிக்கைகள் விவாதம். இதில் பல்வேறு கட்சிகளை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பதிலளி கேட்கக்கூடிய பல்வேறு கேள்விகளுக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளிக்கக்கூடிய ஒரு நிலைதான் இன்றைய சட்டப்பேரவையில் இருக்கிறது. எனவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கான தனி தீர்மானம் என்பது இன்றைய சட்டப்பேரவையில் கொண்டு வர இருப்பது இன்றைய சட்டப்பேரவைக்கான ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகின்றது. திவ்யா.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சிவா.